சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி புண்ணியநல்லூர் மகாமாரியம்மனை வணங்கி இந்த வருட குரு பெயர்ச்சியை பற்றி உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். இந்த குரு பெயர்ச்சியில சிம்ம ராசிக்காரர்கள் மிகுந்த ராஜயோகத்தையும் யோகத்தையும் அடைய வல்லவர்களாக இப்ப அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்மத்துக்கு மிகப்பெரிய முக்கியமானதாகவும் தேவையானதாகவும் அமையக்கூடியதா இருக்கு. என்ன வகையில தேவையானதா இருக்குங்கிறத பேசுவோம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது விஸ்வாச வருஷம் வைகாசி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி ரெண்டரைக்கு நம்ம குரு பகவான் ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மூணாம் பாதமாகிய மிருகசீரிஷம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த காலம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய உன்னத பொற்காலம். அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடத்துல அடைய போற மிகப்பெரிய பாக்கியமான யோகங்கள் நிறைய இருக்கு. ஏன் பதினோராம் இடத்து குரு அப்படின்னு பேர். இப்ப குரு பகவான் நிற்கிற வீடு பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்துல நிற்கிற குரு உங்களுக்கு வரக்கூடிய சனியால், இன்னும் சனி அங்க வரல, இப்ப கண்ட சனி நடந்துட்டு இருக்கு, அதை விடுவிக்கிறார். அடுத்து வரக்கூடிய பயிற்சியில வரக்கூடிய அஷ்டம சனிக்கும் அவர் நிவர்த்தியான யோகத்துக்குடையவராக அமைகிறார். அதனால குரு பகவானுடைய அந்த ராசியின் பயிற்சியினுடைய நிலை உங்களுக்கு பாக்கியமானதுன்னு இந்த இடத்துல நான் பேசுறேன். குரு உங்க ஜாதகத்தினுடைய அமைப்புக்குடையவர், அஞ்சுக்குடையவர், அஷ்டமாதிபத்தியத்துக்கும் உடையவர். அஞ்சு எட்டுக்குடையவராக இருந்தாலும் எட்டுங்கிறதுல அவர் வந்து தன்னுடைய நிலையில தனத்துக்குடையவர், தனாதிபதி குரு. அதனால மறைபொருள் நிறை தனம்ங்கிறத தர வேண்டிய அதிகாரத்துக்குடையவரா சிம்மராசிக்கு இருக்கார். ஆயுள் ஸ்தானமாக எட்டாம் இடத்தை சொல்லுவாங்க. அந்த வகையில உங்களுக்கு சிம்மராசிக்கு சனி பகவான் குரு பகவான் ராஜயோகமா அவருடைய வீட்டுக்கு கேந்திர யோகம் பெற்று உங்க வீட்டுக்கு பணபரஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க தொழில் காரிய சம்பந்தமாகவும் சரி, மற்ற எந்த முயற்சிகளாக நீங்க முயற்சி எடுத்தாலும் அவை எல்லாமே மிகப்பெரிய வெற்றியானதாக உங்களுக்கு மாறும். அதனால நீங்க பாட்டுக்கு ரொம்ப அமைதியாக உங்க காரியங்களை ஆற்றிட்டு போக போக வெற்றி மேல் வெற்றியாக அடையக்கூடிய ஒரு உன்னத ராசியாக இந்த சிம்ம ராசி வர்றது. இந்த சிம்மராசியினுடைய நிலையில நான் முதல்ல சொல்லும் போது சொல்லியிருந்தேன், இந்த நேரத்துல அவசியமான ஒண்ணுன்னு சொன்னதுக்கு காரணம், உங்க லக்னத்துல சிம்ம லக்னம்னு சொல்லக்கூடிய, அதாவது ராசியில ஜென்ம ராசியில கேது பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு வர சித்திரை மாசத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சியின்படி அவர் உங்க ராசியில வந்து அமர்ந்தோன்னே சில குழப்பங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல இருந்து பதினெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி இவர் அங்க வரும்போது, குரு பகவான் வரும்போது ஒரு வாரம் பத்து நாள் கேப்ல உங்களுக்கு குரு பகவான் உங்களை பாதுகாக்கிறதுக்கும் மிகப்பெரிய அதை யோகமா மாத்தி தரத்துக்குடையவராக வந்துடுறார். அதனால உங்களுடைய நிலையில நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இல்லாம இருந்த நிகழ்வெல்லாம் மாறி அவை எல்லாமே லாபமாக, வெற்றியானதாக, யோகமானதாக உங்களுக்கு அமைஞ்சு போயிடும். அப்படி ஒரு சிறப்பான யோகத்தை சந்திக்கக்கூடிய தருணத்தை இந்த சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க போறீங்க.
குரு பகவான் லாபத்துக்கு வந்ததுங்கிறதுல அஞ்சாம் இடத்துல இருந்து லாபத்துக்கு வந்ததுனால புதிய சொத்துகள் வாங்குற பாக்கியம், குழந்தைகள் இல்லாதவாளுக்கு புத்திர பாக்கியம், குழந்தைகளால மேன்மை உயர்வு, அவர்கள் அடைகின்ற சந்தோஷத்தை நீங்க காணுகின்ற விதங்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமையால் நீங்களும் கௌரவிக்கப்படக்கூடிய மேடையேற்றப்படக்கூடிய நேரங்கள் எல்லாம் அனுபவிப்பீங்க. அதோட இல்லாம நீங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன ரொம்ப அவசியமான தேவையோ அதை கொடுத்து பிற்காலத்துல அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக புதிய சொத்துகளும் எதிர்காலத்துக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை உங்களுக்கு நடத்தி தரக்கூடியவராக குரு பகவான் நிற்கிறார். நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய தசாபுத்தி புண்ணிய பலன்களை பொறுத்து அதனுடைய அளவுகள் கூட குறைச்சிருக்கும். ஆனா கட்டாயம் அவர் கொடுக்கறதுங்கிறது இத முடிவான ஒண்ணு, அது மறுக்கப்பட முடியாது. ஆனா தசாபதியில யோகம் இருந்தா மிகுந்த லாபமா இருக்கும். தசாபதி சரியில்லாத இருந்தா ஆனாலும் லாபம் தான், குறை கிடையாது. நல்ல யோகத்தை நோக்கி நீங்க நகர்றீங்க. புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு சேர இருக்கு. கல்வி பயில்வோருக்கு உயர்கல்வி, கல்வியில மேன்மை, தடைபட்டிருந்த கல்வி மீண்டும் தொடங்கும் நிலை, ஏற்கனவே வேலையில இருந்தா கூட தன்னுடைய வேலையினுடைய ப்ரமோஷனுக்காக புதிய கல்வியை பயிரும் யோகங்கள், இப்படி உங்களுக்கு நிறைய கல்வியினுடைய தரங்களையும் உயர்த்துறார் குரு. அவர் மிதுனத்துல நிற்கிறார். வித்யாகாரனுடைய வீட்டுல நின்று உங்களை பார்க்கிற குரு போதிக்கிறவாக பார்க்கறதுனால புதிய நிறைய விஷயங்கள் நீங்க கத்துப்பீங்க. நீங்க வேலையிலே இருந்தா கூட ட்ரைனிங் பீரியட்னு உங்க கம்பெனி உங்களை ஃபாரினுக்கு அனுப்புறதோ இல்லை புதிய முயற்சிக்காக நீங்க மேல அனுப்பப்பட்டு பதவி உயர்வடைகின்ற யோகங்கள் எல்லாம் இந்த வருஷத்துல குரு பகவான் இந்த சிம்மராசிக்கு தர இருக்கார். கொஞ்சம் அந்த ராகுகேது இருக்கிறதுனால மனைவி குடும்ப நலத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால களத்திர சம்பந்தமா ரொம்ப கவனமா இருங்க. நண்பர்கள் பெண்களால நீங்க வந்து சிக்கலை ஆட்படுவீங்க. குரு இருக்கிறதுனால அது உங்களால தீர்க்கப்படும். இருந்தாலும் அவைகள் தேவையில்லைங்கிற மாதிரி நினைச்சா நீங்க காளியம்மன் தரிசனம் ரொம்ப அவசியம். ராகு ஏழுல இருக்கார். வெறும ராகு இருந்தாலே படுத்துறது ரொம்ப கடுமையா இருக்கும். சனியோட வேற சேர்ந்து இருக்கிறதுனால நீங்க சந்தர்ப்ப வசத்தால் பெரும் சிக்கல்களை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கிறதுக்கு இந்த குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிவர்த்திக்கிறார். ஆனா அவர் கொடுக்க வேண்டிய யோகம் பூரா இதை சரி பண்றதுல போயிடாம இருக்கிறதுக்கு நீங்க காளி தரிசனம் எடுத்துக்கிறது. காளியம்மன்னா உக்கிரமான காளி, கையில ஆயுதத்தோட இருக்கக்கூடிய அம்பாளை சேவிக்கும் போது ராகுனுடைய அம்சத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு சித்திக்கும். இந்த சன்னதிகள் போகும்போது அங்க இருக்கக்கூடிய வைப்ரேஷன் உங்க மேல சார்ஜ் ஏறிட்டுன்னா உங்களுக்கு அந்த நெருக்கடிகள் குறையும், வேற ஒண்ணும் இல்லை. அதனால நீங்க போய் அதை இதை கொடுங்க கோவில்ல அப்படின்னு நான் சொல்ல சொல்லலை. நீங்க அங்க போய் உங்களால முடிஞ்ச என்ன முடிஞ்சது அதை பண்ணுங்க. ஆனா அதே நேரத்துல நீங்க கோயில் போக வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க உடம்பு அந்த சார்ஜ் எடுத்துட்டு அதுக்கான வெற்றியை நீங்க அடைஞ்சாகணும். அதனால நீங்க அங்க போறது என்ன நாள்ல போகலாம் அப்படின்னா, ஒண்ணு வியாழன் இல்லைன்னா வெள்ளி, ஒண்ணு கேதுக்குடைய வியாழன் அல்லது ராகுக்குடைய வெள்ளி. இந்த நாட்கள்ல ஒரு நாள் நீங்க அங்க தரிசனம் எடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேதுனுடைய தரிசனங்கிறதெல்லாம் இரவுக்குடைய கிரகங்கள். அதனால நீங்க இரவு பொழுது போறது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். குரு பகவான் முழுமையா இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாத வெற்றிகரமான லாபத்தை அடையக்கூடிய யோக ராசியாக சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கீங்க. பல தடைகள் உங்களுக்கு நிவர்த்தியாக போறது. இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து குரு பகவான் பத்துல இருந்தார். பத்தில் குரு வரவே பரமனே உண்டானா பதவியில வந்த சிக்கல்கள், பதவியில ஏற்பட்ட டிரான்ஸ்ஃபர், பதவியில ஏற்பட்ட இறங்கு முகம், டீ ப்ரமோட்டட், இது எல்லாத்தையும் நடத்திட்டான். இப்ப அது எல்லாமே மீறி பழைய இடத்துக்கோ அல்லது புதிய அதை விட உயர்வான இடத்துக்கோ உங்களை கொண்டே உட்கார வைக்க போறான். சிறப்பான யுகத்தை தரக்கூடிய அந்த குருவை அந்த பயிற்சி காலத்துல நீங்க போய் தரிசனம் பண்ண முடிஞ்சா தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணி உங்க பேருக்கு வாங்க. அவர் கொடுக்குற லாபம் இன்னும் மேன்மையாகும். இந்த வருடத்துல குரு பெயர்ச்சியால நல்ல யோகத்தை அடையக்கூடிய சிம்மராசிக்காரர்களை வாழ்த்தி வணங்குறேன். ஸ்ரீ புன்னைநல்லூர் மகாமாரியம்மன் உங்களுக்கு நிறைய யோகத்தை கொடுக்கணும். புன்னைநல்லூர்ல இருக்கக்கூடிய ஜோதிடர் ஏ கேசவன், SRIAMMAN JOTHIDAM, அம்பாளிட்ட பிச்சை. வாழ்க.